So hi மக்களே, நம்மளோட நெக்ஸ்ட் டோர்னமெண்ட்டு மாங்கோட்டை டோர்னமெண்ட்டு, இருபது ரூபா டோர்னமெண்ட்டு, பதினாறு டீமை வச்சு டோர்னமெண்ட்டு சூப்பராக நடத்திக்கிருக்காங்க. ஸோ இந்த மேட்சை பற்றியும் மாங்கோட்டை டீமை பற்றியும் நிறையா டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வெங்கட், குமார், பிரபு, ராஜசேகர், சரவணன், மணி, வெங்கட், ராஜேஷ், பிரதீப்,
நிதிஷ், Harish Raghavan,
Shanmugam, Sudhakar,
Marudhan,
Ramkumar, இளைய பெருமாள், மாவை கிஷோர், குமரேஷ், சலாம் ஹுசேன்.
ஓகேண்ணா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு நல்ல டோர்னமெண்ட்டு கண்டக்ட் பண்ணதுக்கு வாழ்த்துக்கள். அது என்னை இன்வைட் பண்ணதுக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பற்றி சொல்லிடுங்க. இந்த டோர்னமெண்ட்டு இப்போதைக்கு வைக்கிறதுக்கான காரணம் அதை பற்றி சொல்லிடுங்கண்ணா.
போன வருஷம் மாப்பிள்ளை ஹரின்றவர் வந்து மாப்பிள்ளை ஹரின்றவர் வந்து இறந்துட்டாப்புல. அவர் நினைவாக அவர் குடும்பத்தாரால் நடத்தப்படும் முதலாம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து இருபதாயிரம் ரூபா, ரெண்டாவது ப்ரைஸ் பதினஞ்சு, மூணாவது ப்ரைஸ் பத்து, நாலு எட்டு, அஞ்சாவது ப்ரைஸ் வந்து ஐயாயிரம் ரூபா. நம்ம வந்து எல்லா இடத்துலையும் வைக்காதப்பல நம்ம வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து ஆயிரத்தி அறநூறு மட்டும்தான் வச்சுருக்கோம்.
ஓ, பதினாறு டீமாக இருந்தாலும் ரெண்டாயிரம் வைக்காம கம்மியாக தான் வச்சுங்க.
ஆயிரத்தி அறநூறு தான் என்ட்ரன்ஸ் ஃபீஸு.
எதனாலண்ணா அது இப்போ மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது இங்கே?
நம்ம வந்து வேறு எந்த நோக்கத்துக்காகவும் வைக்கல, அவரோட நினைவு தினத்துக்காக வைக்கிறோம். நம்ம வந்து வரவங்க நல்ல முறையில் எல்லா டீமும் நிறையா டீம் வரணுங்கிறதுக்காக எதிர்பார்த்து ஆயிரத்தி அறநூறு வச்சோம்.
ம்
நாங்கள் பதினாறு டீம் போட்டோம். ஆனால் எங்களுக்கு என்ட்ரி ஆனது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு டீமுக்கு மேலே என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. இதில் கலந்துக்க முடியாமல் எங்களுக்கு என்ட்ரிக்கு என்ட்ரி கொடுக்க முயற்சி பண்ண அனைவருக்கும் எங்கள் டீம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த தடவை வாய்ப்பு கிடைக்கல, அடுத்த தடவை கண்டிப்பாக இந்த வர முடியாத அணியினருக்கு முன்னுரிமை கொடுத்து அவங்கள வந்து கண்டிப்பாக நாங்கள் விளையாட வைக்கிறோம்.
ஆ ஓகே, ரொம்ப நன்றி. ஸோ ஹரி அவர் நினைவாக வைக்கிறீங்க, அவரை பற்றின ஒரு மெமரபிள் மூமெண்ட்டு அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நீங்கள் தம்பி
கிரிக்கெட் தொடர், ஒரு ஊர் தொடர் கிரிக்கெட் போட்டியில் வந்து மாவை ஹரி அவருடைய நினைவாக வந்து இந்த ஒரு ஊர் தொடர் கிரிக்கெட் போட்டி வச்சுருக்கோம். அவர் மாவை ஹரி அவர் வந்து நல்ல ஒரு விவசாயி, ஒரு சின்ன பையன், விளையாட்டுலேயும் ஆர்வமாக உள்ள பையன், ஜல்லிக்கட்டுலேயும் ஆர்வமாக உள்ள பையன், கிரிக்கெட்லேயும் ஆர்வமாக உள்ள பையன். அந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து உழைக்கக்கூடிய ஒரு நபர். விவசாயத்துலேயும் சரி, அவங்க வீட்டில் வந்து அவங்க அப்பாவுடைய பிஸ்னஸ் அதுலேயும் சரி நல்லா வந்து பிஸ்னஸ் பண்ணவர். அவர் இன்றைக்கி வந்து அவர் எங்களை விட்டு பிரிஞ்சிருக்காரு. அவர் நினைவாக வந்து இந்த டோர்னமெண்ட் நடத்துகிறோம். கண்டிப்பாக வருஷம் வருஷமும் இதே மாதிரி டோர்னமெண்ட்டு வருஷம் வருஷம் நாங்கள் நடத்தணும்னு நான் உங்கள்ட்ட தெரிவிச்சுக்கிறேன்.
அவர் இன்னொன்று இன்னொன்று அவர் வந்து அவர் மாதிரி அவரோட வயசில் இந்த ஏரியாவில் அவர் மாதிரி டிராக்டரில் சாகசம் பண்ணுறதுக்கெல்லாம் யாருமே ஆள் இல்லை.
ஓகே ஓகேண்ணா.
அந்த அளவுக்கு சாகசம் பண்ணுவாப்புல.
ஓ
நல்ல ஒரு டிராக்டர் நீங்கள் எப்படி எந்த பள்ளத்தில் கொடுத்தீங்கன்னாலும் மேலே எடுத்து கொண்டாந்து கொடுத்துருவாப்புல. அவ்வளோ ஒரு திறமையான பையன்.
ஸோ நிறைய ஒர்க் அவுட்டு, நிறைய டேலண்டான பர்சன் ஒரு இழந்திருக்கீங்க. அந்த இழப்பு எப்படி இருக்கு?
அவர் அவங்க குடும்பத்தை பொறுத்த
எங்களுக்கு பெரிய இழப்பாக இருக்குது, பெரிய இழப்பு இது,
அதா அதாவது எப்படின்னா அந்த பையனை சுற்றியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பசங்க வந்து எப்போவுமே அந்த பையனை சுற்றியே வருவாங்க.
ம்
அந்த பையன் வந்து இறந்ததுக்கு வந்து அந்த பசங்களுக்கு வந்து அவருடைய நண்பர்களுக்கு வந்து ரொம்ப பெரிய ஹெல்ப்பு.
பெரிய இழப்பு.
பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுற்று சுற்று வட்டாரத்தில் சுடலக்கொள்ளை, மாங்கோட்டை, ஆச்சிக்கோட்டை, சம்பட்டி விடுதி, அப்புறம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தொண்டைமானூரணி, இது மலையூர், இது போன்ற ஏரியாவில் வந்து அந்த பையனுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அதிகம். அந்த பையன் இறந்தனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வந்து அவங்க நண்பர்களுக்கு வந்து மிகப்பெரிய இழப்பு. இன்னமும் அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க.
அவங்க குடும்பத்தாருக்கு வந்து அது மிகப்பெரிய இழப்பு. ஏன்னா ஒரு துருதுருன்னு உள்ள பையன், நல்ல உழைப்பாளி, விவசாயத்துலேயும் சரி ட்ரக்கு ஓட்டுறதுலையும் சரி, அவர் இழந்தது வந்து அவங்க குடும்பத்துக்கு வந்து மிகப்பெரிய இழப்பு. அந்த உயிர் இழப்புங்கிறதோட வந்து பொருளாதார லெவல்லையுமே அவருக்கு அவர் இல்லாதது அவங்க குடும்பத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பு தான் அது.
ஸோ சொல்லும் போதே ஒரு ஃபீல் பண்ணி நீங்கள் சொல்லும் போதே தெரியுது அவங்கள எந்த அளவு மிஸ் பண்ணுவீங்க அப்படின்னு. இந்த மாதிரி நடக்கக்கூடாது. சரி, ஓகே. இனி வர்ற யங்ஸ்டர்ஸுக்கு அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நல்ல முறையில் எடுத்துகிட்டு போங்க. அதுக்கு முக்கியமான காரணம் மனநிலை நல்லா இருந்தால் இந்த மாதிரி விஷயம்லாம் தவிர்க்கலாம். ஸோ நிறைய கேமில் இன்வால்வ் படுத்துங்க. அந்த மாதிரி இருக்கும்போது தான் நிறைய இதாகும். சரி, ஓகே, அதெல்லாம் விட்டுருங்கண்ணா. மாங்கோட்டை டீமை பற்றி சொல்லுங்கள். முன்னாடி நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நிறைய மேட்ச் கேள்விப்பட்டிருக்கேன் விளாண்டது. ஆனால் ரீசெண்ட் டைமில் விளாடாமல் இருந்தீங்க. இப்போ ஒரு சிக்ஸ் மந்த்தாக நிறைய டோர்னமெண்ட்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மாங்கோட்டை. அதை பற்றி சொல்லுங்கள். இப்போ ரீசெண்டாக கேம் விளாட போகலாம் அப்படின்னு யார் ஆர்கனைஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறா? அதை பற்றி மாங்கோட்டை டீமை பற்றி சொல்லுங்கண்ணா.
அவங்கவுங்க எல்லாரும் அப்படியே அப்படியே படிச்சுட்டு இருந்ததுனாண்டி அப்படியே போனதுனாண்டி எல்லாருமே விளையாட்டை விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ அவங்கவுங்க ஒவ்வொருத்தவங்க ஒரு வேலைக்கு வந்ததுனாண்டி எல்லாருமே ஃபஸ்ட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்கவுங்க வெளியில் போய் படித்தது வேலை தேடி போனதுனாண்டி அப்படியே டீமை விட்டுட்டு எல்லாருமே அப்படியே போயிட்டாங்க. இப்போ அவங்கவுங்க ஓரளவு வேலையில் செட்டு செட் ஆகி அப்படியே எல்லாருமே இப்போ திருப்பி உள்ளூர்லேயே வந்து செட் ஆனதுனாண்டி இப்போ தான் ரீசெண்டாக வந்து விளாட ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து தனிப்பட்ட முறையில் வந்து யாருமே வந்து ஒருத்தர் ஆர்கனைஸ் பண்ணி போகிறதில்ல. முக்கியமாக சொல்ல போனால் இதில் ஆர்கனைஸ் எங்களுக்கு டீம் வந்து என்ட்ரி கொடுக்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சதாம் தான் பண்ணுவாப்புல.
ம் ஆ
எங்களோட டோர்னமெண்ட்டுக்கு எங்களுக்கு டோர்னமெண்ட்டான இன்ஃபர்மேஷன் கொடுக்குறது, என்ட்ரி போடுறது முழுக்க முழுக்க அவர் தான் பண்ணுவாப்புல. அவர் சொல்லுவாப்புல என்ட்ரி போட்டோன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் வந்து விளாடுவோம். இப்போ ரீசெண்ட் டைமில் தான் ஒரு நாலஞ்சு டோர்னமெண்ட் விளாண்டுருக்கோம். அதில் எங்களால் முடிஞ்ச நாங்கள் என்ன ப்ரைஸ் உள்ள போகலை, இருந்தாலும் எங்களோட சிறந்த ஆட்டத்தை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். வருங்க இனிமேல் போக போக இன்னும் நல்லா விளாடுவோம்.
ஓகே, ப்ரைஸ் எடுக்கல அப்படிங்கிறத தாண்டி இப்போ ப்ரைஸ் எடுக்கிற எல்லா டீமுமே ஒரு காலத்தில் நிறைய லூஸ் பண்ணி அந்த லூஸில் லேர்ன் பண்ணி தான் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இடையில நீங்கள் ஒரு கேப் விட்டீங்களே, அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு டைம் தேவை. எஃபர்ட் நிறையா போட்டுக்கிட்டே இருங்க. உங்களோட எஃபர்ட் கண்டிப்பாக பயனளிக்கும். ஓகே, வாழ்த்துக்கள் ப்ரோ.
ஒரே லாஸ்ட் ஒரு செகண்ட். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குட்லக் நேமில் தான் நாங்கள் விளாட்றோம். எங்களுடைய பழைய பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் எல்லாருக்குமே தெரியும். அதில் சொல்லப்போனால் மாரிமுத்து, அவர் வந்து நீங்கள் ஃபிசிக்கல் எஜுகேஷன் படிச்சுட்டு அவர் கோச்சாக இருக்கார். அதுக்கப்புறம் எங்களுடைய இப்போ ரீசெண்டாக எங்களுடைய ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்து சந்திரன், அவர் வந்து எல்லா பிளேயர்ஸுமே தெரியும். இப்போ நம்ம புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் இந்த கரம்பக்குடி தாலுகா, புதுக்கோட்டை தாலுகா, ஆலங்குடி தாலுகாவில் வந்து அந்த பிளேயர்ஸ் நல்லா தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஸ்கர், அவரும் வந்து இந்த மேட்ச்சில் நாங்கள் மிஸ் பண்ணுறோம். நல்லா அவரும் நல்ல பிளேயர் அவர். அதுக்கப்புறம் ரஜினி, அவர் வந்து இப்போ வக்கீலாக இருக்காப்புல, அவரும் நல்ல ஒரு பிளேயரு. அதுக்கப்புறம் வந்து பச்சைக்குட்டி, அவங்க நல்ல ஒரு பிளேயரு.
ம்
இது மாதிரி நாங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து பழைய பிளேயர்ஸ் இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் நிறைய நாங்கள் ப்ரைஸ் எடுத்திருக்கோம். நீங்கள் இப்போ வந்து வடவாளமாக இருந்தாலும் சரி, மற்ற இது செட்டியாப்பட்டி இது போன்ற டீம்கிட்ட கேட்டிங்கன்னா அந்த அவங்க மாங்கோட்டை பிளேயர்ஸை பற்றி அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி எங்களுடைய மறுப்பு ஒரு மாரிமுத்து அவர் வந்து சிங்கப்பூரில் இருக்கார், அவரும் பழைய பிளேயர், நல்ல பிளேயரு. அந்த பிளேயர்ஸ் எல்லாம் நாங்கள் மிஸ் பண்ணுறோம். இவங்கெல்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்களாம் அவங்களாம் இருக்கும்பொழுது நாங்கள் வந்து ஒரு மந்த்லி எப்படியா ஒரு ப்ரைஸ் எடுத்துருவோம்.
ஸோ இன்னுமே அவங்களாம் வந்துட்டா டீம் என்ன ஸ்ட்ராங் ஆயிரும் அப்படின்னு சொல்ல வரேன்.
அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பத்து அந்த பீரியடில். இப்போ வந்து ரீசெண்ட் டைமில் பசங்களை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ஓகே ஓகே.
அதே மாதிரி இன்னொரு விஷயம், இதே போல் எங்கள் எங்கள் அணியோட வீரர் சந்திரன் சொல்லிட்டு ஒருத்தர் இப்போ ரீசெண்டாக இறந்துட்டாப்புல.
சந்திரன்.
ஆ
அவர் அவர் வந்து எங்கள் அவர்லாம் எங்கள் அணியோட வந்து ஒரு களத்தில் வந்து நல்ல ஒரு ப விள வீரர், ஆல்ரவுண்டர், சிறந்த ஆல்ரவுண்டர், மாங்கோட்டை டீமுக்கு சிறந்த ஆல்ரவுண்டர். அவரும் இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இழந்துட்டாரு. இப்படி இந்த இது நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டதை தாண்டி அதை தடுக்க தவிர்க்க முடியாமல் இந்த போட்டியை இப்போ நாங்கள் வச்சுருக்கோம். இல்லைன்னா அதையும் சேர்த்து தான் வச்சுருந்துருப்போம். அவரும் ஒரு சிறந்த ஆல்ரவுண்டர் எங்களோட அணியில்.
ஓகே ஓகேண்ணா. ராஜசேகரண்ணா அப்படியே சொல்லுங்க, இப்போ ரொம்ப நாள் கழிச்சு விளையாட ஆரம்பிச்சிருக்கீங்க மாங்கோட்டை டீமு. ஸோ உங்களோட பிளேயர்ஸுக்கு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி சொல்றதுன்னா, எல்லாரும் இப்போ தான் ஒரு கொஞ்ச நாளாக தான் அந்த மேட்செல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் போல இந்த மாதிரி ஒத்துமையாக வந்து எல்லாம் கிரிக்கெட் விளாட போனாங்க. நாங்கள் எப்பவும் கண்டிப்பாக ப்ரைஸ் எடுப்போம்.
ஆமாம், அதுதான் முக்கியம். நம்ம ஜெயிக்கிறோம், ப்ரைஸ் எடுக்கிறோம், அதெல்லாம் தாண்டி ஒரு ஒற்றுமைக்கு ஏதோ ஒரு வழி தேவை. அந்த வழி இந்த கேம் கொண்டு வருது அப்படிங்கிறது ஒரு தனி சிறப்பு தான்.
எப்படி சொல்கிறேன்னா, நம்ம
எப்போவுமே ஒற்றுமையாக இருக்கும் இந்த டீம் இருக்கும். எங்களுக்குள்ள எந்த மாற்றமும் கிடையாது.
ஆ
ஒற்றுமையில் எப்போவுமே பலமாக இருக்கும்.
அதே போல் இங்கே வந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் விளாடுவோம். இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து பிரிச்சுலாம் வந்து இந்த கம்யூனிட்டி வைஸ் பிரிச்சு விளையாட அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஆ
நாங்கள் டோர்னமெண்ட்டில் வந்து எல்லாருமே சேர்ந்து தான் விளாடுவோம்.
ஆ
மாங்கோட்டை டீமுக்குன்னு ஒரு அடையாளத்தை அந்த காலத்தில் உருவாக்கிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அடையாளத்தை உருவாக்கணும். அந்த அடையாளத்தை மீண்டும் உருவாக்கணும்னு பழைய பிளேயர்ஸை உருவாக்கிட்டு இருக்கோம். இப்போ உள்ள பிளேயர்ஸுகளை பயலுகளை பசங்களை என்கரேஜ் என்கரேஜ் பண்ணி விளையாடுங்கடா அப்படின்னு சொல்லி நாங்கள் பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
அதுதான் முக்கியம். ஏன்னா கிரவுண்டுக்கு அவங்க விளையாட போறவங்கள தாண்டி அதுக்கு பேக் போனா நீங்க விளையாட போங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்றீங்களா, அது உண்மையாவே பெரிய விஷயம்ண்ணா.
பின்னாடி இருந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். பழைய பிளேயர்ஸு பின்னாடி இருந்து நல்லா விளையாடணும், எல்லா இடத்துலையும் மாங்கோட்டைங்கிற பேர் வாங்கணும்னு சொல்லி நான் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த முயற்சி கண்டிப்பாக பெரிய லெவலில் மாங்கோட்டை பேர் வந்து வாங்கும், தமிழ்நாடு அளவில் வெற்றி அடையும் அப்படின்னு முயற்சி எடுத்துக்கிட்டோம்.
ஓகே, வாழ்த்துக்கள்ண்ணா.
சதாமண்ணே, உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின். ஸோ ரொம்ப நாளாக மாங்கோட்டை அப்படின்னா நிறைய பிளேயர்ஸ் இருக்கும்போது சக்தி என்ன நிறைய இடத்துல அவங்க நேம் நம்ம ஊருக்காக விளாண்டுக்கு இருக்காங்க. அவங்கள பற்றி உங்களோட ஒப்பீனியன் அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
இப்போ அதே மாதிரி இப்போ சக்தி நல்ல பிளேயரு, அவரும் எங்கள் கூட சேர்ந்து விளையாடுவார். இப்போ ரீசெண்ட் டைமாக நாங்கள்லாம் ஒரே டீமாக விளாண்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆ
அதனால் வந்து அங்கே நம்ம இதில் வடவாளத்தில் ஒரு செட்டியாப்பட்டியில் ஒரு ப்ரைஸ் எடுத்தோம்.
ஆ
கண்டிப்பாக தொடர்ந்து முயற்சி செஞ்சு டீமை டீமை வந்து கோஆப்ரேட் பண்ணி கண்டிப்பாக ப்ரைஸ் எடுப்போம்.
ஓகே ஓகேண்ணா. அண்ணா இளைய பெருமாள் அண்ணே சொல்லுங்க டீமை பற்றி. ஏன் சைலண்டாகவே இருக்கீங்க? டீமை பற்றி சொல்லுங்க.
டீம் இப்போ ரொம்ப ரொம்ப நாள் கேப்புக்கு அப்புறம் இப்போ திருப்பி ஒரு இப்போ ஒன்றரை ரெண்டு வருஷமாக அந்த திருப்பி ஆரம்பிச்சிருக்கான்.
இப்போ ரொம்ப நாளாக விளாடாம இப்போ விளாட வந்திருக்கீங்க.
சொல்ல போனால் சதாம தம்பி சதாம உண்மையில ஃபுல் எஃபோர்ட்டு எல்லாரையும் போட்டு கன்வின்ஸ் பண்ணி வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவாப்புல. அப்படியே உண்மையில அதுக்காண்டி எல்லாமே வந்து எஃபோர்ட் போட்டுக்கிட்டு இருக்கான். அதுக்கு உண்டான ஒரு கெயின் கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக கை கண்டிப்பாக கிடைக்கணும்.
கெயின் கெயின் ம்
உங்களோட உழைப்பும் சதாமண்ணனோட ஆர்வமும் கண்டிப்பாக உங்கள் டீமை ஒரு நல்ல இடத்துக்கு எடுத்துகிட்டு போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
வந்து எங்களுக்கு வந்து பரிசு நன்கொடை அளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி வந்து எங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட்டிவாக இருக்கிற எங்களுடைய மிலிட்ரி சக்தி சக்தி சத்யராஜ் அவர்களுக்கும், எங்களுக்கு வந்து எப்பவுமே இந்த கிரிக்கெட் போட்டிக்கு வந்து கண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கணும். நன்றி. எல்லா கமிட்டிக்கும் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே, அதே மாதிரி எங்கள் டோர்னமெண்ட் வீடியோ எடுக்க வந்தால் ரெண்டு நாளுமே கறி விருந்து தான் எனக்கு சாப்பாடு போட கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ அந்த ரெண்டு டீமு ரெண்டு வீடு அவங்க பேர் சொல்லிருங்கண்ணே. நேற்றுக்கு சாப்பிட போன வீடு
நேற்று சாப்பிட்டது வந்து பிரகாஷ் அவர்களுடைய வீடு.
ஆ
இன்னைக்கு சாப்பிட்டீங்க வந்து நம்ம முருகேஷ், எம்ஜி முருகேஷ் திமுக ஒருங்கிணைப்பாளர்.
நம்ம அண்ணன் தான். ஓகே, ரெண்டு வீட்டுக்குமே நன்றி. ரெண்டு வீட்டுக்குமே நம்ம சாப்பிட போகும்போது நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டாங்க, நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க.
வீட்டுக்கு வந்து கறி சாப்பாடு வச்சிருக்கேன். எங்களுக்கு வந்து தயிர் சாதம் கிடைக்கல.
ஓ, எனக்கு கூட்டிட்டு போய் சாப்பாடு போட்டாங்க.
இந்த இந்த டோர்னமெண்ட்டை வந்து சிறப்பாக தமிழ்நாடு லெவலில் இந்திய லெவலில் வந்து டெலிகாஸ்ட் பண்ண தம்பி ஜெயராமன் அவர்களுக்கு மிக்க நன்றி.
நன்றிண்ணா நன்றிண்ணா. மாங்கோட்டை டோர்னமெண்டோட first ball decider match Mankottai versus KUNDUPATTI. இந்த மேட்ச் நாலு ஓவர் கொடுத்துருக்காங்க, மூணு பாலர் யூஸ் பண்ணணும். பண்ணால் ஸ்ட்ரைக்கில் அபினேஷ், ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் கங்காதரன். ஃபுல் டாஸ் பால் தெளிவாக ஆடி இருக்காரு. சான்ஸ் பார் நல்ல டேக்கானுங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட இங்கே நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு குண்டுப்பட்டிக்காக கங்காதரன். ஒன் டவுன் மேட்ச் பண்ணால் இங்கே சக்தி டிஃபென்ஸ் பாயிண்ட் சார். ஃபர்ஸ்ட் பாலில் குயிக்கராக ஓட்டாங்க.
நல்ல முறையில் செய்யப்படுகிறது.
அங்கே அடிச்சு பார்க்குறான்னு பார்த்தா இங்கே தான் அடிச்சு பார்த்தாங்க. சிங்கிள் ஓட்டாங்க பாஸ்ட்டாக.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே பாலு ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்த பேட்ஸ்மேன் உடம்புல பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். Not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே கங்காதரன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு மேலே தான் வந்துச்சு. விக்கெட்டுக்கான ஒரு ஆப்பிள். அகைன் ஒரு டாட் பால் கொடுத்துருக்காங்க. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே கங்காதரன்.
Not wicket.
Next one காலில் பட்டு போயிருக்கு. குயிக்கராக ஒன்று ஓடிடுறாங்களா? எஸ், ஃபாஸ்ட்டாக இந்த எண்டில் வந்துட்டாரு. அந்த எண்ட்லையுமே போயிட்டாங்க. ஒரு ரன் ஓடி இருக்காங்க.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் ஓட்டம்பில் பட்டு போயிருக்கு. ஃபாஸ்ட்டாக ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், நல்ல ஸ்டாப், சிங்கிள் ஓட்டாங்க. இந்த சிங்கிளோட முதல் பவர் பிளே ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் கங்காதரன். வித்தவுட் பவுண்டரிஸில் ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவரை சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காரு. முதல் ஓவருக்கு மூன்று ரன் அடிச்சிருக்காங்க, ஒரு விக்கெட்டை இழந்து மாங்கோட்டை. செகண்ட் ஓவர் பட சிலம்பரசன். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, உடம்புல தான் பட்டிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் தரையோட தரையாக கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா?
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வர்றாருன்னு பார்த்தா ரெண்டு ரன் கால் பண்ணி ஓடிட்டாங்க ஃபாஸ்ட்டாக. ரெண்டு run.
இரண்டு.
Next one defence mind set. பவுலரே பாலுக்கு ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்துட்டாரு. அந்த எண்ணில் அடிக்கிறாங்கன்னு பார்த்தா கையில் தாங்க வச்சிருக்காரு.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து ரன் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ரெண்டாவது dot ball from Silambu. Next one சூப்பராக போட்டிருக்காருங்க. பேட்ஸ்மேனுக்கு டைமையே கொடுக்காம தெளிவான இடத்துல போட்டுக்கிருக்காரு இங்கே சிம்பு.
டாட் பால்.
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரின்னு பார்த்தா ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
நல்ல ஃபீல்டிங்.
ரெண்டு ரன் ஓட்டாங்க ஃபாஸ்ட்டாக. நெக்ஸ்ட் ஒன் அகைன் தரையோட தரையாக தான் போயிருக்கு. வித்தே கொடுக்காம போட்டுக்கிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல ஸ்டாப் அப்படின்னு சொல்லும் போதே சின்ன மிஸ்ஃபீல்ட். அகைன் ஒரு டபுள் ஓடி எடுத்திருக்காங்க.
விக்கெட்டுகள் ஒன்று.
ரெண்டு ஓவருக்கு ஒன்பது அடிச்சிருக்காங்க மாங்கோட்டை. தேர்ட் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட கங்காதரன். ஃபர்ஸ்ட் ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. வித்தவுட் பவுண்டரிஸில் சூப்பராக போட்டிருக்காருங்க. லோ கெப்டாக நல்லா போட்டிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. செகண்ட் ஒன் தரையோட தரையாக ஃபாஸ்ட்டாக போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா ஒன்னோட ஸ்டாப் ஆகிறான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணுங்க மாதவன். சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்லா டேக்கணுங்க. தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு.
Super catch. Out out.
சக்தி அவரோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே அஜித். தரையோட தரையாக தான் போயிருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா நல்லா stop fielder single.
நன்றாக
Next one full toss ball தெளிவாக ஆடிருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டா பவுண்டரி பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்டரி.
நான்கு
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டா சிங்கிளான்னு பார்த்தா ஃபீல்டர் தெளிவாக பாலை பிடிச்சிட்டாரு. அதிகபட்ச சிங்கிளாக தான் இருக்கும். நல்ல ஸ்டாப், நல்ல த்ரோ. ஒரு ரன் அடிச்சிருக்காங்க. இந்த ஒரு ரனோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
மூன்று ஓவர்கள் நிறைவு பெற்ற நிலையில் மாங்கோட்டை அணியினுடைய
மூணு ஓவருக்கு பதினாறு அடிச்சிருக்காங்க மாங்கோட்டை. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட பாலா. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. First one ரீ பால். ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா ஃபீல்டர் நல்லா டேக்கணுங்க. மாதவனே கேட்சை பிடிச்சிருக்காரு. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் எங்கள் மாங்கோட்டை.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் பிரபா. சூப்பராக போட்டிருக்காரு. ஒயிடு கோட்டை வரசி தெளிவாக போட்டிருக்காருங்க ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் நல்ல கேட்சுங்க.
அவுட் அவுட் ஆகி வெளியேறுகிறார் பிரபாகரன்.
அடுத்தடுத்த விக்கெட்டை இழந்துக்கிருக்காங்க இங்கே மாங்கோட்டை. ஒரு பக்கம் பவுலிங்கில் டாமினேட் பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் KUNDUPATTY.
Next one சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்டான delivery. Another One dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
Dot ball.
இந்த ஓவரில் ஒரு ரன் மட்டும்தான் இது வரைக்கும் போயிருக்கு. சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு அப்படி தான் சொல்லணும் எங்கள் bowler. Next one full toss ball, chance for umpire. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? இந்த இடத்துல தெளிவான த்ரோவை அடிச்சிருக்காரு. ஆனால் பிடிச்சி அடிக்கலை. அதன் காரணமாக இந்த பால் ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக பாஸ்ட்டாக போயிருக்கு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
இதையும் ரெண்டாக மாற்றுறாங்களா? ஒன்று தான் பார்த்தா மாதவன் வந்திருக்காரு. பிடிச்சி அடிக்கிறதுக்கு முன்னாடியே உள்ளே வந்துட்டாருங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
இந்த ரெண்டு ரனோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் எண்ட் ஆயிருக்கு. ரெண்டா ஃபஸ்ட் இன்னிங்ஸ் இருபத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க மாங்கோட்டை.
அதற்காக இழந்த விக்கெட்டுகள் ஐந்து.
இருபத்தி ரெண்டு டார்கெட் ஃபார் குண்டுப்பட்டி.
மாங்கோட்டை அணியினர்
ஒன்று பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் குண்டுப்பட்டி மாதவன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் சக்தி. இருபத்தி ரெண்டு டார்கெட். ஸோ மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். First over first one fast பாலே சூப்பராக அடிச்சாருங்க. கண்டிப்பாக பவுண்ட்ரி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடந்தது.
போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியோட பாசிட்டிவ் ஷாட் கொடுத்துருக்காரு எங்கள் மாதவன். செகண்ட் ஒன் அப்படியே அக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. ஃபீல்டர் கையில் போக அதிகபட்ச சிங்கிளாக தான் இருக்கும். நல்லா ஸ்டாப் ஃபீல்டர் சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள்.
ஒன்று பேட்ஸ்மேன் வந்தால் பாபு ஆன் ஸ்ட்ரைக், சரி பால் ஆன் ஸ்ட்ரைக். ஃபீல்டர் கையிலே போயிருந்தாலும் குயிக்கராக ஓட்டாங்க ஒரு ரன்.
நன்றாக வீசப்பட்ட பந்து.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
எஸ், சூப்பரான ஆறு.
ஆறு.
ஃபஸ்ட்டு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு பவுண்டரியை போலவே எங்கள் மாதவன்.
மாதவன் சிறப்பாக
ஃபிஃப்த் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் பட்டு வந்துச்சா not out கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. முதல் ஓவருக்கு பன்னெண்டு அடிச்சிருக்காங்க குண்டுப்பட்டி. செகண்ட் ஓவர் பட எங்கள் பாலு ஸ்ட்ரைக்கில் பாபு. ரெவன்யூ இருக்க பாலுக்கு ஒன்பது அடிக்கணும் அப்படின்னு, ஒன்பதோ பத்தோ அடிக்கணும். செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி பிகைன் த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதான்னு பார்த்தா
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து நான்கை கிடக்குமே.
போயிடுச்சுங்க பவுண்டரி.
நான்கு.
இந்த ஓவரில் ஃபஸ்ட்டு பால்லே ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு இங்கே பாபு. நெக்ஸ்ட் ஒன் ஃபீல்டரை தாண்டி போதா கையில் பட்டு போயிருக்கு. சிங்கிள் ஓட்டாங்க.
நன்றாக அடிக்கப்பட்ட
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் பட்டு வந்திருக்கு. பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருந்தாலும் ஓட்டாங்க ஒரு run.
ஒரு
Next one defence mind set, இதையும் சிங்கிளாக மாற்றிடுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
நன்றாக ஸ்ட்ரோக் செய்யப்பட்ட பந்து.
எஸ், ஒரு run. Next one chance for கேட்சுக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் நல்லா டேக்கணுங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே குண்டுப்பட்டி.
குண்டுப்பட்டியின் நம்பிக்கை
நெக்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. பிகைன் த ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா, ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. சூப்பரான ஃபீல்டிங் எஃபர்ட், கரெக்டாக ஸ்டாப் பண்ணார்.
நல்ல ஒரு ஃபீல்டர்.
ரெண்டு ரனோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
இரண்டு ஓட்டங்கள்.
மேட்சுங்க டை ஆயிடுச்சு. One more to win. அதை ஃபஸ்ட்டு பாலே நான் கொண்டு வர்றேங்கிற மாதிரி அடிச்சிருக்காரு பாபு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு கிடக்குமா?
இந்த ஒரு ரனோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி இந்த டோர்னமெண்ட்டில் முதல் அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க குண்டுப்பட்டி.
ஒன்று.